வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வசும தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கீரி சம்பாவுக்கான பதிலீட்டு அரிசியை இறக்குமதி செய்ய அனுமதி. எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். இஸ்ரேல் கமாஸ் பணைய கைதிகள் பரிமாற்றத்திற்கு பின் நிச்சயமற்ற நிலை. அடுத்த கட்ட போர் நிறுத்த பேச்சுக்கள் குழப்பத்தில். இனி விரிவான செய்திகள். அஸ்வசம நலம்புரி திட்டத்தின் கீழ் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள 23,775 பயனாளிகளின் குடும்பங்களுக்கு நிதி மானியம் வழங்குவதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஒரு குடும்பத்திற்கு ரூபாய் 1,50,000 வரை வழங்கக்கூடிய இந்த மானியம் வணிக அல்லது வேலைவாய்ப்பு திட்டங்கள் மூலம் வறிய குடும்பங்களின் வாழ்வாதாரத்திற்கு ஆதரவளிக்கும். 2025 முதல் 2027 வரையிலான வேலை திட்டமானது 143 பிரதேச செயலக பிரிவுகளில் 839 கிராம உத்தியோகத்தர்கள் பிரிவுகளை உள்ளடக்கியுள்ளது. மேலும் அஸ்வசம நலம்புரி உதவி திட்டத்தின் கீழ் தற்போது சலுகைகளை பெற்று வரும் வறிய குடும்பங்களை சேர்ந்த 1.2 மில்லியன் குடும்பங்களை வலுவூட்டும் பொறுப்பு சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதன் முன்னோடி திட்டங்கள் ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலக வங்கி ஆகியவற்றின் நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவியுடன் செயல்படுத்தப்படுகின்றன. உள்நாட்டு சந்தையில் நிலவும் கேரி சம்பா அரிசி தட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு அதற்கு பதிலீட்டாக கருதப்படும் GR 11 ரக பொன்னி சம்பா அரிசியை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த இறக்குமதி அனுமதி நாளை முதல் ஒரு மாதத்திற்கு நவம்பர் 15 வரை நடைமுறையில் இருக்கும். ஒரு இறக்குமதியாளர் அதிகபட்சமாக 520 மெட்ரிக் டன்களை மட்டுமே இறக்குமதி செய்ய முடியும் என்ற உச்ச வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் இறக்குமதி கட்டுப்பாடு அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான தேவையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டில் கீரி சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதுடன் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அது விற்பனை செய்யப்படுவதை கருத்தில் கொண்டும் உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவின் பரிந்துரையின் பேரில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விவசாயம், கால்நடை வளர்ப்பு, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் ஆகியோர் இணைந்து சமர்ப்பித்த கூட்டு முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது.
எதிர்வரும் 24 மணி நேரத்தில் நாட்டின் பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய சப்ரகமுவா மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் தென் மாகாணங்களின் சில பகுதிகளிலும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியான பணைய கைதிகளின் பரிமாற்றத்துக்கு பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நிச்சயமற்றதாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று 20 உயிருள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளும் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளும் தங்கள் குடும்பத்தினருடன் மீண்டும் இணைக்கப்பட்டனர். அத்துடன் ஹமாஸால் திருப்பி அனுப்பப்பட்ட 4 பணைய கைதிகளின் உடலங்களை அடையாளம் கண்டுள்ளதாக இஸ்ரேலும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மேலும் 24 பணைய கைதிகளின் சடலங்கள் இன்னும் ஹமாஸினால் திருப்பி அனுப்பப்படாமை குறித்து இறந்தவர்களின் குடும்பங்கள் தமது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளன. இதேவேளை காசாவில் கிழக்கு காசா நகரத்திலும் கான் யூனிஸின் கிழக்கிலும் இன்று 2 தனித்தனி சம்பவங்களில் இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூட்டில் 7 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக பாலஸ்தீன சிவில் பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தனது திட்டம் குறித்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகிறார். ஆனால் அவை எப்படி, எங்கு, எப்போது மேற்கொள்ளப்படும் என்பது குறித்து இன்னும் எந்த விவரங்களும் வெளியாகவில்லை. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.